சப்பரத்திலே வந்து அமர்வதற்காக செல்லுகின்ற ஆலயத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய உறவுகளைச் சேர்ந்த அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழிபாடுகளை வந்து ஈடுபடுவதற்காக வந்து அதிக அளவில் இங்கே போலீசார் ஏராளமான சிங்கள மொழி பேசுகின்ற இதில் பாருங்க எவ்வளோ பேர். இந்த ஹாய் ஹலோ வணக்கம் மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளையும் வரலாற்று சிறப்புமிகு நல்லூர் கந்தனுடைய அந்த முன்றலில் வந்து நான் இப்போ வந்து காட்சி நிற்கிறேன் பாருங்க. திருக்கார்த்திகை அந்த விழாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சப்பரம் பூச்சப்பரம் வந்து அங்கே ஆலயத்தினுடைய முன்றலில் வந்து தயாராகி கொண்டிருக்கிற வந்து காணக்கூடிய இருக்கின்றது. இன்றைய நாளில் முருகப்பெருமான் எப்படி உள்வீதி உலா வெளிவீதி உலா வந்து வாரார், என்ன மாதிரியாக வந்து இன்றைய நாள் இந்த திருக்கார்த்திகை உற்சவம் நடக்குது. குறிப்பாக இன்றைய நாளில் முருகனுடைய பிறந்த நாள், அதுலேயும் குறிப்பாக இன்றைய நாள் தான் முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஆறுமுக சாமியாக வருகின்ற அந்த காட்சிகளை வந்து இன்றைய நாளில் வந்து பார்க்கலாம். பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு பிரமிப்பாக அழகாக அவ்வளோ அழகாக வந்து வருவார். இன்றைய நாளில் இந்த பூச்சப்பரத்தில் வந்து எப்படி எம்பெருமான் வாரார் என்ற அந்த அழகையும் வந்து இன்றைய நாளில் தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயமெல்லாம் நடக்குன்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த காணொலி வாயிலாக வந்து தார். ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து நிற்கிறோம் பாருங்க. ஏராளமான பக்தர்கள் இப்போ வந்து ஆலயத்துக்கு வந்து வர வழிக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்துடைய முன்பகுதியில் இன்றைய நாளில் திருக்கார்த்திகைக்கான இந்த விழாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பூச்சப்பரம் இங்கே வந்து தயாராகி கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இதில் எல்லாம் முழுக்க முழுக்க இப்போ மின்குமிழ்கள் எல்லாமே வந்து சோதிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்குள்ள வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. முருகப்பெருமான் வார வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் மீதும், வள்ளி தேவானை வந்து வார வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னப்பட்சி வாகனத்திலையும் வர்ற காட்சியை வந்து பார்க்கலாம். இதை சொல்லுவாங்க பூச்சப்பரம் என்று சொல்லி. முந்தைய காலங்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூண்கள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பூக்களால் வந்து அலங்கரிப்பாங்க, தென்னை ஓலைகளால் வந்து அலங்கரிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் முழுவதுமாக எல்லாமே வந்து வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடிய பாருங்க. வித்தியாசமான முறையில் வந்து இன்றைய நாளில் இந்த திருக்கார்த்திகை உற்சவம் மிகவும் சிறப்பாக வந்து இடம்பெற இருக்கின்றது பாருங்க. இப்போவே நிறைய பக்தர்கள் எல்லாம் வந்து வர வழிகிட்டாங்க. வழமைக்கு மாறாக இன்றைய நாளே அதிக அளவில் இங்கே போலீசார் ஆலயத்தினுடைய முன்றில் நிற்கிறத வந்து காணக்கூடிய பாருங்க. நிறைய போலீசார் வந்து இங்கே நிற்கணும். நாளையும் அதிக அளவிலான சிங்கள மக்கள் மாலை நேரத்தில் வழிபாடுகளில் வந்து ஈடுபடுறதுக்காக வந்து வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. ஆலயத்தினுடைய உள்பகுதிகளுக்கு வந்து செல்லுகின்ற அந்த காட்சிகளை வந்து காணக்கூடிய இருக்கிறது. இஸ்லாமிய உறவுகளைச் சேர்ந்த அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ வழிபாடுகளை வந்து ஈடுபடுறதுக்காக வந்து போகிற காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்கள். எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். அதிகமான இஸ்லாமிய உறவு பெண்கள் வந்து இப்போ வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க பாருங்க. ஏராளமான சிங்கள மொழி பேசுகின்ற உறவுகள் இங்கே பாருங்க. ஆலயத்துக்கு வந்து வர்றதை வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க. அப்படியே கொத்து கொத்தாக நிறைய பேர் ஆலயத்துக்குள்ளே வந்து போகிறத வந்து காணக்கூடிய இருக்கு பாருங்க.
ஆமா, இவ்வளவு பேசுற.
வழமைக்கு மாறாக வந்து பாருங்க, இன்றைக்கு ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து நிற்கிறோம். நிறைய பேர் இன்றைக்கு வந்து என்ன சொல்றது, பூஜைகள் வந்து இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை. இப்போ ஏராளமானவர் வந்து இந்த ஆலயத்தினுடைய முன்றலில் வந்து நிற்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி. சிங்கள மொழி பேசுகின்றவர் கூட இங்கே பூஜை வழிபாடுகளில் வந்து ஈடுபட்டு பாருங்க, எல்லாம் வந்து வெளியில் வரையினோம். தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இதில் பாருங்க எவ்வளோ பேர் இந்த பக்கத்துலேருந்து வந்து கொண்டு இருக்காங்க. எல்லா பக்கத்துலேருந்தும் வந்து கொண்டு இருக்க காணக்கூடிய பாருங்க எவ்வளோ பேர் பாருங்க.
மூஞ்சி எங்களுக்கு என்னென்னப்பா வீடியோ? ஆ அண்ணே, இந்த போட்டோ எடுப்போமே.
இன்றைக்கு கொண்டு எடுப்போமா? நேரம் போகுது.
கட்டாயம் எடுக்கணும்.
முருகப்பெருமான் இப்பொழுது வசந்த மண்டபத்திலிருந்து உள்வீதி வலம் வருவதற்காக வந்து எழுந்தருளி செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக வந்து உள்வீதி விழா வலம் வருகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்கலாம்.
அமரர் இடதீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. ஆமாம், இந்த முருகனுடைய அடியார்களுடைய துன்ப துயரங்களை நீக்குவதற்காக முருகப்பெருமான் அங்கே அசுரர்களை ஒழித்தது மட்டுமல்ல, அவதாரம் செய்ததை நேற்று பிற்பகல் அளவிலே அங்கே அந்த யமுனா ஏரியிலே ஆறு தீச்சட்டிகளை விட்டு ஆறு தீப்பொறிகளாக அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அருமையாக இருந்தது. இந்த முருகப்பெருமான் தேவலோகத்திலே அங்கே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையிலே நடைபெறுகின்ற பிரச்சனைகள் காரணமாக, அந்த தேவர்களுக்கு அசுரர்கள் செய்த கொடுமைகள் காரணமாக தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். சிவபெருமான் உங்கள் பிரச்சனையை தீர்க்க, உங்களை பாதுகாக்க முருகன் வருவான் என்று அங்கே அறிவித்தார். ஆகவே இப்பொழுது சிவபெருமான் தன்னுடைய ஐந்து முகங்களுடனும் அதோ முகம் எனப்பென்று சொல்லப்படுகின்ற முகத்துடனும் சேர்ந்து ஆறு முகங்களிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உமிழ்ந்து விட்டார். இந்த ஆறு தீப்பொறிகளும் உலகத்திலே வந்ததும் அதன் வெப்பத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் அவதியுற்றனர். இதற்கு என்ன வழி என்று அவர்கள் கேட்டபொழுது அவைகளை சரவண பொய்கையிலே கொண்டு போய் சேர்த்து விட்டால் வெம்மை அடைந்துவிடும் என்றார்கள். அப்பொழுது சரவண பொய்கையிலே கொண்டு சென்று அந்த தீப்பொறிகளை அங்கே விட்டார்கள். அந்த தீப்பொறிகள் அங்குள்ள தாமரை மலரிலே குழந்தைகளாக உருவெடுத்து விட்டன. இந்த குழந்தைகளை ஏற்கனவே அங்கே சிவனிடம் அருள் வேண்டி இருந்த அந்த கார்த்திகை பெண்கள், இவர்கள் அசுர பெண்கள் தான். ஆனால் சிவபெருமானின் அனுக்கிரகம் கிடைத்தது. அதனாலே இந்த முருகப்பெருமானை அவர்கள் ஒவ்வொன்றாக எடுத்து பால் ஊற்றி வளர்த்து வந்தார்கள். இப்படி இருக்கும் நாளில் ஒரு நாள் உமாதேவியார் இவர்களை பார்க்க வந்திருக்கின்றார். ஆகவே உமாதேவியார் அந்த குழந்தைகள் ஆறையும் ஒன்றாக அணைத்தார். இப்பொழுது ஒரு திருமுருகனாக முருகப்பெருமான் அங்கே உருவாகிவிட்டார். அதனாலேதான் ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. இந்த ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே என்று அங்கே ஆறு முகங்களும் பன்னிரு கைகளுமாக முருகப்பெருமான் காட்சி தந்த அந்த முருகப்பெருமான் இப்பொழுது ஒரு திரு முருகனாகவும் வந்திருக்கின்றார். ஆகவே இந்த முருகப்பெருமானுடைய பிறப்பு நேற்று பிற்பகல் தொடக்கம் இன்று வரை கொண்டாடப்படுகிறது. நேற்றைக்கு இன்றைய கார்த்திகை தீபம் என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகை விழா நடைபெறுகின்றது ஆலயத்தினுள்ளே. அங்கே எல்லோரும் வந்து தினை மாவையும் தேனையும் குழைத்து அங்கே நெய்யிலே அங்கே தீபங்களாக ஏற்றி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேன் தினமா வைக்கின்ற நிகழ்வானது முருகப்பெருமான் தேவலோகத்தில் ஒரு பெண்ணை கொள்வனவு செய்தார், எடுத்தார். அதே போல இலங்கையிலே கதிர்காமத்திலே நம்பிராஜன் மகளை அவர் திருமணம் புரிந்தார். இந்த நம்பிராஜன் மகளை திருமணம் புரிய வந்த காலத்திலே அவர்களுக்கு அந்த வேடுவர்கள் இந்த தேனையும் தினமாவையும் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு அன்றிலிருந்து இன்று வரை எல்லா முருகன் ஆலயங்களிலும் நடைபெறுகின்ற இந்த செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே போல அங்கே இடும்பர்கள் நேற்று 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 முன்தினம் அந்த இடும்பனுடைய நிகழ்வு நடைபெற்றது. இடும்பனும் இடும்பியும் முருகப்பெருமானை அங்கே தூக்கி வந்திருக்கின்றார்கள் அல்லவா. அவர்கள் முன்னொரு காலத்திலே இந்த இடும்பன் சிவகிரி சக்திகிரி என்ற இரண்டு மலைகள் பொதிய மலைக்கு செல்லும் பொழுது தடையாக இருந்தது. அந்த மலைகளை அவன் பெயர்த்தெடுத்து அங்கே ஒரு தடியிலே இரண்டு மலைகளை முன்னுக்கும் பின்னுக்குமாக கட்டி அங்கே எடுத்து சென்று விட்டான். அதனாலே தான் அந்த நிகழ்வு பிற்காலத்தில் காவடியாக மாறியிருக்கின்றது. இந்த காவடிக்கு மயில்களை எல்லாம் முருகப்பெருமானுடைய அந்த அவரை சுமந்து பறந்து திரிகின்ற மயில்களின் செட்டைகளை கொண்டு எல்லாம் அந்த காவடியை தற் பிற்காலத்தில் அமைத்து அடியவர்கள் தங்கள் நிமித்தி கடன்களை செய்கின்றார்கள் என்ற செய்தியை தெரிவிக்கின்றோம். இன்றைக்கு அதிகமான மக்கள் ஆலயத்தின் உள்ளே ஒருங்கு கூடியிருக்கின்றார்கள். அதே போல நல்லூர் வீதியெங்கனும் ஒருங்கு கூடியிருக்கின்றார்கள். முருகப்பெருமானுடைய திருவருள் தான் அதிகரித்திருக்கின்றது. ஏனெனில் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் சைவத்தமையும் பாதுகாப்பதிலும் வளர்த்தெடுப்பதும் நல்லூரும் நல்லூரை சேர்ந்த அயற்பகுதிகளிலே காணப்படுகின்ற அறுபத்தி மூன்று நாயன்மார் மடங்கள், நல்லூரான் மணிமண்டபம், ஞானசம்பந்தர் மடம், அதே போல அங்கே மூத்த விநாயகர் மண்டபம் மடம், அங்கே துர்க்கா மணிமண்டபம் என்பவைகளெல்லாம் அங்கே சைவத்தையும் தமிழையும் வளர்க்கின்றன. எனவே இது முருகன் வளர்க்கின்றார், முருகனுடைய அருட்சிறப்பு என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே தேரடியில் அங்கே சித்தர்கள் இருந்து அந்த பெருமைகளை எல்லாம் சொன்னார்கள் அல்லவா. நல்லூரான் என்றதும் எங்களுடைய உள்ளமெல்லாம் அங்கே இறைவனிடம் முருகனிடம் சென்று அங்கே மனம் இறங்கி வழிபட்டு அவனுடைய திருவருளை பெறுகின்றோம் அல்லவா. ஆகவே பாருங்கள், எத்தனையோ மக்கள் எங்கெங்கெல்லாம் இருந்து வந்திருக்கின்றார்கள். உலக நாடெங்கும் பரவி அகதியாக ஓடின மக்கள் எல்லாம் இப்பொழுது ஆலயத்துக்கு வந்து இந்த இருபத்தைந்து நாட்களும் வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற காட்சி மாத்திரமல்ல, வெள்ளைக்காரர்கள் பல வந்து இங்கே தங்கி நின்று வழிபடுகிறார்கள். அதை விட தென்னிலங்கையிலே உள்ள சிங்கள அன்பர்கள் எல்லோரும் இங்கே வந்து வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற காட்சி அற்புதமானது, ஆனந்தமயமானது. இதனை நீங்கள் வந்து ஒரு தடவை வழிபட்டு அந்த திருவருளை பருகி எல்லோரும் எல்லா இன்பங்களும் பெற்று சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டுமென வாழ்த்தை கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் கனகபாரதி விஜயரட்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளையில் லட்சக்கணக்கான மக்கள் முன்னிலையே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே பாருங்க, சப்பரம் வந்து தயாராக இருக்கின்றது இன்றைய நாளில். இப்பொழுது எம்பெருமான் வெளிவீதி வருகின்ற அந்த காட்சிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து பார்த்து மகளெல்லாம் பாருங்க. ஆலயத்தில் உள்புறத்தில் இருந்து ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே இடமில்லாத அளவுக்கு மக்கள் நிற்கிறதை வந்து நாங்கள் வந்து காணக்கூடிய இருக்கின்றது. தொடர்ச்சியாக வெளிவீதி வருகின்ற அந்த காட்சிகளை வந்து பார்க்கலாம்.
முருகப்பெருமான் வள்ளி தேவானை சமேதரா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சப்பரத்திலே வந்து அமர்வதற்காக செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. ஒரு அழகான ஒரு காட்சி.
பிடிக்கிறதுக்காக அடியவர்கள் அங்கே முண்டி அடிக்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. சப்பரத்தை வந்து இழுக்கிறதுக்காக அந்த வடத்தை வந்து முண்டி அடித்து பிடிக்கிறத வந்து காணக்கூடியா இருக்கு பாருங்க. எம்பெருமான் வலம் வருகின்ற அந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பந்தங்கள் எல்லாமே வந்து இந்த ஆலயத்தினுடைய முன்றல் போது எம்பெருமான் வருகின்ற வழி எங்கிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தீப்பந்தங்கள் பிடிக்கின்ற நிகழ்வு வந்து இடம்பெற்றுக்கின்றது பாருங்க. அங்கே முருகப்பெருமான் பூச்சப்பரத்திலே எழுந்தருளி அடியவர்களுக்கு அருள் புரிவதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கின்ற வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை தான் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் இங்கே நிற்க எம்பெருமான் வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து பாருங்க. எவ்வளவு மக்கள் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ஆலயத்தினுடைய முன்றல்ல நகரவே இல்லாத அளவுக்கு இன்றைய நாளில் பக்தர் கூட்டம் வந்து நிறைஞ்சிருக்குது.
எம்பெருமான் இப்பொழுது எம்பெருமான் இப்பொழுது ஆலயத்துடைய முன்றல் பகுதியிலிருந்து தெற்கு வாயில் நோக்கி வந்து திரும்புகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. பாருங்க, மின் விள மின் குமிழ்களால் வந்து அலங்கரிக்கப்பட்டு இப்பொழுது எம்பெருமான் ஜொலிக்கின்ற அந்த அற்புதமான ஒரு அழகு. எம்பெருமான் மெல்ல மெல்ல தெற்கு வாயில் கோபுரத்தை நோக்கி செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. மெல்ல மெல்ல ஆடி அசைந்து செல்லுகின்ற அந்த சப்பரத்திலே வந்து செல்லுகின்ற அந்த அழகை வந்து பார்க்குறீங்க. தெற்கு வாயில் கோபுரத்திலே வழமை போன்று பிரசன்ன குருக்களுடைய கந்தர் அனுபூதி சிறப்பான முறையிலும் பக்தி பூர்வமாகவும் உணர்வு பூர்வமாகவும் வந்து இடம்பெறும். அந்த கந்தர் அனுபூதியை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் வந்து கேட்டு மகிழலாம் என்பதையும் வந்து சொல்லிக்கொள்கிறேன்.
பேராசையனும் பிணியில் பிணி போராவினையே தகுமோ வீரா முது சூர்படவேலறியும் சூரா சுரலோக துரந்தரே. பேராசை என்னும் ஆசை பேராசை என்னும் பிணி எனக்கு வரலாமா கந்தா, பேராசை எனக்கு வரலாமா கந்தா, அந்த பிணி என்னை கொண்டு போகலாமா கந்தா, முத்துக்குமரா ஓராவினையே வினைகளிலே இருந்து வினைகளிலே உழன்று திரிய நீ என்னை விடுவாயோ முத்துக்குமரா, வீரா குமரா சூரபன்மாவை எதிர்த்து சூரபன்மாவை அழித்து எல்லோரையும் காத்தவனே குமரா, என்னை வினையென்னும் பிணியிலேயும் ஆசை பேராத என்னும் கடலிலேயும் உழல விடுவாயோ முத்துக்குமரா, பேராதயனும் பிணியில் பிடிபட்டோராவினையே உணரத்தகுமோ வீராமுதுசூர்வரவேலறியும் சூரா சுரலோக துரந்தரனே
தெற்கு வாயில் கோபுரத்திலே இப்பொழுது பிரசன்னம் கொடுக்கக்கூடிய கந்தரமுனியை தொடர்ந்து தெற்கு வாயில் கோபுரத்திலிருந்து இப்பொழுது மேற்கு வாயிலை நோக்கி வந்து சப்பரம் வந்து பூ பூ சப்பரம் வந்து செல்லுகின்ற அந்த காட்சியை வந்து பார்க்குறீங்க. தொடர்ச்சியாக பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பின்னே வந்து பஜனைகள் எல்லாமே வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிற அதையும் நாங்கள் வந்து கேட்கலாம்.